இந்த அரசு, தமிழ்நாடு அரசு திமுக பொறுப்பேற்றதிலிருந்து தமிழ்நாட்டிற்கு வாங்கி வைத்திருக்கிற கடன் கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் கோடி வாங்கி வச்சிருக்கு. ஒன்பது லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்கு. எடப்பாடி ஆட்சியை விட்டு போகும்போது கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி வச்சிருந்தார். நாலு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி கடன் வச்சிருந்தார். இந்த நாலு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி கடன் எடப்பாடி மட்டும் வைக்கிறார். ஜெயலலிதா, கலைஞர், அதுக்கப்புறம் வந்து எம்ஜிஆர், எடப்பாடி பழனிசாமின்னு இப்படி இதற்கு முன்பாக ஆட்சி செய்த எல்லா ஆட்சியாளர்களும் செய்து நாலு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி கடன் வச்சாங்க. சரி, இந்த நாலு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி எதுக்கு கடன் வச்சாங்கன்னா, உங்களுக்கு இது கொடுத்தான் பாருங்க, கலர் டிவி, மின் விசிறி, மிக்சி கிரைண்டர், இப்படி உங்களுக்கு என்னென்ன இலவசம் கொடுக்குறானோ அது எல்லாமே கடன் வாங்கி தான் உங்களுக்கு கொடுத்தான். நீங்க என்னமோ இந்த அரசாங்கம் முறையாக நடத்தி வரியை சரியாக பெருக்கி அந்த வரியின் மூலமாக மக்களுக்கு இலவசங்களை கொடுக்கிறார்கள் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அரசாங்கம் தானப்பா கொடுக்குது, ஓசில தானப்பா கொடுக்குது, கொடுக்கட்டுமான்னு சொல்லி நீங்க பேசுறீங்க. ஆனால் ஐரோப்பிய நாடுகள், வளர்ந்த நாடுகளில் எல்லாம் நீங்கள் இலவசங்கள் நாங்கள் கொடுக்கிறேன் என்று ஒரு அரசு சொன்னால் அந்த அரசை எதிர்த்து மக்கள் போராட்ட களத்தில் நிற்பார்கள். ஏனென்றால் நீ ஏதோ தவறு செய்ய போகிறாய், உன்னுடைய வருமானம் எவ்வளவுன்னு எனக்கு தெரியும், அப்புறம் எப்படி நீ இலவசம் கொடுக்க முடியும் என்று சட்டை பிடித்து கேட்பார்கள் மக்கள். ஏனென்றால் அந்த மக்களுக்கு அங்கே அரசியல் தெரிகிறது. இங்கே உள்ள மக்களுக்கு அரசியலிலே தாங்கள் செலுத்துகின்ற வாக்கினுடைய வலிமை இவர்களுக்கு தெரியவில்லை. சரி, இந்த வாக்களிக்க உரிமை எப்படி நமக்கு வந்துச்சு? எல்லாருக்கும் வாக்களிக்கிற உரிமை எப்படி வந்துச்சு? ஒரு சாதாரண டூ வீலர் ஓட்டணும்னா பதினெட்டு வயசு ஆகி அவர் போய் எட்டு போட்டு காட்டணும். எட்டு போட்டு காட்டினாதான் அவருக்கு டூ வீலர் லைசன்ஸ் தருவான். சரி, அடுத்து கார் ஓட்டணும்னா அதுக்கு தனியா ஓட்டி காட்டணும், காரை ஓட்டி காட்டணும். சரி, அதுக்கப்புறம் எல்போர்டு வாங்கணும்னா இது வாங்கணும்னா அதுக்கு தனியா ஓட்டி காட்டணும், பேஜ் எடுக்கணும். சரி, அதுக்கு மேல வந்து நீங்க பெரிய லாரி, பஸ் இதெல்லாம் ஓட்டணும்னா அதை ஓட்டி காட்டணும். அப்பதான் டிரைவிங் லைசன்ஸே கொடுப்பான். சரி, ஒருத்தர் பிஇ படிச்சு ஒரு பட்டதாரியாக, பொறியியல் பட்டதாரியாக ஆக வேண்டும் என்றால் அவன் கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் படிக்கணும். ஒவ்வொரு ஆண்டும் நடக்கிற எல்லா செமஸ்டர்லையும் தேர்வு எழுதணும். எழுதினதுக்கு பிறகு அந்த தேர்வுல எல்லாம் வெற்றி பெற்றாதான் பிஇ பட்டம் கொடுக்கப்படும். இப்படி எல்லாவற்றிற்கும் எதை செய்தாலும் என் மக்களுக்கு தேர்வு இருக்கிறது, அதை செய்வதற்கு ஒரு ஒழுங்கு இருக்கிறது. இவற்றையெல்லாம் கேட்டுதான் அரசாங்கம் கொடுக்கும். உனக்கு நல்லா கண்ணு தெரியுதா, ஐ டெஸ்ட் பார்ப்பான், இதெல்லாம் பார்த்து தான் டிரைவிங் லைசன்ஸ் கொடுப்பான். ஆனால் வாக்களிக்கிற உரிமை மட்டும் எந்தவித தேர்வும் இல்லாமல், எந்தவித தகுதியும் இல்லாமல் உனக்கு பதினெட்டு வயது நிரம்பிவிட்டால், ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, மூன்றாம் பாலினத்தவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் பதினெட்டு வயது நிரம்பிவிட்டால் எந்த கேள்வியும் கேட்காமல் இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்பால், பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் பெற்றுக் கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தின்பால் பதினெட்டு வயது நிரம்பிவிட்டால் நீ உடனடியாக வாக்களிக்கிற உரிமையை பெற்று விடுவாய். அதனாலதான் உனக்கு வாக்களிக்கிற உரிமையினுடைய அதிகாரம் என்னவென்று தெரியாமல் இருக்கிறார்.
இப்படி நீ வந்து எட்டு போட்டு நீ டிரைவிங் லைசன்ஸ் வாங்கியிருந்தேன்னா உனக்கு தெரியும், அப்பாடா எட்டு போடுறதுக்குள்ள நம்ம உசுரே போச்சுறான்னு, பி படிக்கிறதுக்குள்ள என் உசுரே போச்சுறான்னு சொல்லுவேன். அது போல உனக்கு பதினெட்டு வயது நிரம்பும் போது உனக்கு வாக்களிக்கிற உரிமையை கொடுக்கும் போது நீ எப்படி வாக்களிக்க வேண்டும் என்கின்ற பாடம் எங்காவது எடுக்கப்படுகிறதா? எந்த கல்லூரியிலாவது, எந்த பாடத்திட்டத்திலாவது, இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற அம்மா அப்பாவாவது நம்முடைய முன்னோர்களாவது எப்படி வாக்களிக்க வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்களா என்றால் சொல்லிக் கொடுக்கல. இப்படி சொல்லிக் கொடுக்கப்பட்ட அதனுடைய விளைவுதான் நாம் பதினெட்டு வயது நிரம்பினவனே அப்பா சொல்லுவாரு, திமுக இருப்பாரு, கரை வேட்டி கட்டியிருப்பாரு, இங்க பாரு சொல்லிட்டாரு, வட்டம் சொல்லிட்டாரு, கூப்பிட்டு நேரா போய் ஓட்டை போட்டு வந்துடணும். உதயசூரியன் ரெண்டாவது இடத்துல இருக்கு தெரியுமில, எம்எல்ஏ யாருன்னு தெரியுமில, நம்ம அண்ணன் தான். நீ போட்டுட்டு வந்துரு, நம்ம எதுனாலும் செஞ்சுக்கலாம். அங்கிட்ட அண்ணா திமுக, அவர் ரெட்டலை வேஷ்டியை கட்டியிருப்பாரு, அண்ணா திமுக வேட்டியை கட்டியிருப்பாரு தெரியும்ல, வட்ட செயலாளரு. உனக்கு போய் இது வாங்கணும்ல, சான்றிதழ் வாங்க போனோம்ல, வாங்கி கொடுத்தாருல அவர் தான். அதனால நீ ரெட்டலைக்கு தான் ஓட்டு போட்டணும்னு தன்னோட பிள்ளைக்கு சொல்லுவார், தன்னுடைய மனைவிக்கு சொல்லுவார், தன்னுடைய உற்றார் உறவினருக்கு சொல்லுவார், தன் அருகாமையிலே குடியிருக்கிறவர்களுக்கு சொல்லுவார், ரெட்டலைக்கு வாக்கு செலுத்துங்கள், உதயசூரியனுக்கு வாக்கு செலுத்துங்கள் என்று சொல்லுவார். அவர்கள் மக்கள் சரி நமக்கு அண்ணன் தான் ஏதாவது ஒண்ணுன்னா வந்து செஞ்சு கொடுப்பாரு, ஏதாவது ஒரு தேவைன்னா ஓடி வருவாரு, நம்ம ஏதாவது போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனைனா அவர்கிட்ட தான் போய் நிற்போம், நாளைக்கு ஒரு சாதி சான்றிதழ் வாங்கணும்னா அவர்கிட்ட தான் போய் நிக்கணும், ஒரு வருமான வரி சான்றிதழ் வாங்குறதா இருந்தா அவர்கிட்ட தான் போய் நிக்கணும், அவர் சொன்னாதான் அரசாங்கம் கொடுக்கும்னு நினைச்சுக்கிட்டு மக்கள் யார் என்ன கட்சியை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு வாக்கு செலுத்துகின்ற மனநிலை இவர்களுக்கு போய்விட்டது. இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றி கொடுத்த அண்ணல் அம்பேத்கர் அவர்கள், புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் இந்த வாக்குரிமை பெறுவதற்காக கடும் போராட்டங்கள் நடந்தது. சும்மா சாதாரணமான வாக்குரிமை கிடைக்கல. வாக்கு வாக்கு செலுத்துகின்ற உரிமை முதல் முதலிலே படித்த பட்டதாரிகளுக்கு இருந்தது, ஜமீன்தார்களுக்கு இருந்தது, நிலக்கிழார்களுக்கு இருந்தது. இப்படி பெரும் பெரும் பணக்காரர்களுக்கும் பட்டறிவு படித்தவர்களுக்கும் மட்டுமே வாக்கு செலுத்துகிற உரிமையாக இருந்த உரிமையை அடித்தட்டு மக்கள் அனைவருக்கும் பெற்றுக் கொடுத்தவர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் என்பதை என் மக்கள் புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அதனாலதான் திரும்ப திரும்ப சொல்றோம், அனைத்து துன்ப புட்டுகளுக்கும் ஒரே தீர்வு ஆட்சி அதிகாரம் மட்டுமே என்று அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அந்த அம்பேத்கரின் வழியிலே இந்த மக்களை அரசியல் படுத்த வேண்டும். அதாவது கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்றார். கற்பிக்கிறோம். என் மக்களுக்கு பதினைந்து ஆண்டுகளாக அரசியலை கற்பித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தெருக்கள் தோறும், ஒவ்வொரு மாவட்டம் தோறும், ஒவ்வொரு ஒன்றியம் தோறும், ஒவ்வொரு கிளை தோறும் எல்லா பகுதிகளுக்கும் சென்று என் மக்களுக்கு அரசியல் என்ன என்ன என்பதை என் மக்களுக்கு கற்பித்துக் கொண்டிருக்கிறோம். அப்புறமா ஒன்று சேர்ப்போம். தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும், ஒன்று சேர வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். வடநாட்டிலே படையாச்சியும் பறையரும் ஒன்றாக நிற்க வேண்டும், தென் மாவட்டங்களே தேவரும் தேவேந்திரரும் ஒன்றாக நிற்க வேண்டும். இப்படி அனைத்து சாதி சமூக மக்களும் ஒன்றாக நினைந்தால்தான் நாம் ஆட்சி அதிகாரத்தையும் வலிமையும் பெற வேண்டும் என்பதற்காக கற்பிக்கிறோம், ஒன்று சேர சொல்றோம். அதற்கு பிறகு புரட்சி, புரட்சியை செஞ்சிட்டோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செந்தமிழன் சீமான் தலைமையிலே நாம் தமிழர் கட்சி ஆட்சி மலரும் இந்த நாட்டில். அதற்காகத்தான் கற்பிக்கிறோம், ஒன்று சேர்க்கிறோம் என் மக்களை.
சாதி மதங்களை கடந்து எல்லோரும் ஓரணியில் திரள வேண்டும் என்று ஒருங்கிணைக்கிறோம். ஏன் ஒருங்கிணைக்கிறோம்? சும்மா சாதாரணமான ஒருங்கிணைக்கிற உங்களினுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் வந்து ஒரு கட்சி, அரசியல் கட்சி நிற்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். பரந்தூர் விமான நிலையத்தில் ஐயாயிரம் ஏக்கரை எடுக்கிறார்கள் என்றால் அந்த களத்திலே போயிட்டு இருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சியும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானும் தான். அதே போல பல்லாவரத்தில் அங்கே உள்ள குடியிருப்புகளை ஆக்கிரமிப்பு என்ற பெயரிலே இந்த அரசு இடிக்கிறது என்றால் அங்கே சென்று களத்திலே நிற்கிறது யார் என்றால் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தான். காட்டுப்பள்ளி துறைமுகத்திலே அதானி துறைமுகத்துக்கு அறுபதாயிரம் ஏக்கரை எடுத்து கடல் பரப்பை இந்த அரசு கொடுக்கிறது என்றால் அந்த களத்திலே போய் நிற்கிறது நாம் தமிழர் கட்சியும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானும் தான். ஸ்டெர்லைட் போராட்டமா நாங்கள் தான் களத்தில் நின்றிருக்கிறோம். ஸ்டெர்லைட் போராட்டத்திலே பதிமூணு பேர் துப்பாக்கி சூடு. அந்த பதிமூணு பேர் துப்பாக்கி சூடிலே சிபிஐ விசாரணை, அனைத்து விசாரணைகளுக்கும் ஆணைய விசாரணைகளுக்கும் ஒரே ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் தான் அழைக்கப்பட்டார் என்றால் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் சென்று ஜெகதீசனுடைய ஆணையத்திலே, அருணா ஜெகதீசனுடைய ஆணையத்திலே சென்று கிட்டத்தட்ட மூன்று மணி நேரங்கள் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் ஸ்டெர்லைட்டினுடைய படுகொலை குறித்து, அந்த நிகழ்வு குறித்து அருணா ஜெகதீசன் ஆணையத்திடம் பேசி வந்தவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான். தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்காக களத்திலே போய் நிற்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இஸ்லாமியர்கள் பிரச்சனையா கேரள ஸ்டோரின்னு ஒரு படம், அந்த படத்தை இந்தியா முழுவதும் திரையிடுவதற்கு தடை விதிக்கிறார்கள். போராட்டம் நடக்கிறது. கேரளாவிலேயே அந்த பினராயி விஜயன் இந்த மண்ணில் ஒருபோதும் கேரளா ஸ்டோரி படத்தை நான் வெளியிட மாட்டேன் என்று உறுதி கொடுக்கிறார். ஆனால் தமிழ்நாட்டில் இந்த முதலமைச்சர் சொல்கிறார், பாசிச பாஜகவை எதிர்த்துக் கொண்டிருக்கிறோம், சனாதனத்திற்கு எதிராக நிற்கிறோம் என்று பேசிக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் என்ன செஞ்சார் தெரியுமா? காவல்துறையின் பாதுகாப்போடு தமிழ்நாட்டின் திரையரங்குகளிலே படம் ஓடப்படும் என்று அறிவித்தார். ஆனால் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் நாம் தமிழர் கட்சியினுடைய கட்சி பிள்ளைகளை அழைத்து ஒரு மாபெரும் போராட்டத்தை அறிவித்து போராட்டத்தின் வாயிலே அறிவித்தார். ஒருபோதும் எந்த திரையரங்குகளிலும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆசியோடு இந்த கேரளா ஸ்டோரியினுடைய படம் ஓட விடமாட்டோம் என்றார். எல்லா திரையரங்குக்குள்ளேயும் போய் எங்க கட்சி பிள்ளைய பத்து பத்து பேர் இருபது இருபது பேர் போய் ரகலை பண்ணி கேரளா ஸ்டோரி படத்தை ஓட விடாம தடுத்து நிறுத்தி வழக்குகளை வாங்கி நின்றது நாம் தமிழர் கட்சியினுடைய பிள்ளைகள் தான். தமிழ்நாட்டில் சிஏஏ போராட்டம், தமிழ்நாட்டில் நடந்த சிஏஏ போராட்டங்களில் எங்களுடைய அரசியல் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், மாநில கொள்கை பரப்பு செயலாளர்கள், மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் என்று அனைவரும் தமிழ்நாட்டில் நடைபெற்ற அனைத்து சிஏஏ போராட்டங்களுக்கும் களத்திலே போய் நின்ற ஒரே அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி தான். எங்க அண்ணனுக்கு தொண்டையில புண்ணு, பேசக்கூடாதுன்னு மருத்துவர் சொல்லிட்டான். இருந்தாலும் என் மக்களுக்காக நான் போய் பேசுவேன்னு கோயம்புத்தூர்ல போய் பேசினாரு. அதுக்காக தேசிய பாதுகாப்பு சட்டம் போடப்பட்டுச்சு. இதே தமிழ்நாட்டினுடைய அரசினுடைய காவல்துறை தான் எங்க மேல போட்டுச்சு.
இப்பொழுது கூட இப்பொழுது கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு அவர்கள் கொண்டு வருகிற அனைத்து திட்டங்களுக்கும் கடல்ல பேனாவை போனாங்க. என்ன சொன்னாங்க? தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருக்க கருணாநிதி அவர்களுக்கு கடல்ல பேனாவை போனாங்க. அதற்கு ஒரு கருத்து கேட்பு கூட்டத்தை நடத்துறோம்னாங்க. சரி, அந்த கருத்து கேட்பு கூட்டத்துக்கு நானே வரேன்டான்னு சொல்லி கருத்து கேட்பு கூட்டத்துக்கு களத்திலே போய் சென்று மக்களின் பிரச்சனைகளை பேசுவோம், மீனவர்களின் கோரிக்கையை பேசுவோம். கடல் என்பது எங் எங் மக்களினுடைய வாழ்விடம். உணவு தேவையிலே மூன்றில் ஒரு பகுதியை கடலினுடைய உணவு தான் உறுதி செய்கிறது. எனவே நீங்கள் கடலுக்கு அருகிலே பேனா வைத்தீர்கள் என்றால் அங்கே சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படும், அங்கே மீன் குஞ்சுகளினுடைய இனப்பெருக்கம் குறையும், அங்கே இருக்கிற சுற்றுச்சூழல் சீர்கேடுகளை எல்லாம் எடுத்து பேசுவோம் என்று அங்க போனா திமுக காரன் ஒரு பத்தொன்பது ரவுடி பயல்களை கூட்டி வச்சுக்கிட்டு சீமான் பேசக்கூடாது, சீமான் பேசக்கூடாது, சீமான் பேசக்கூடாதுன்னு ஒரே கத்து. எங்க அண்ணன் போயிருந்தாருன்னா ஒரு பத்து நிமிஷம் சும்மா ஏதாவது சுற்றுச்சூழலாவது எதுவும் குறித்து பேசிட்டு என் மக்களுக்கு எதுவும் புரியாத மாதிரி பேசிட்டு வந்திருப்பாரு. எவனும் எதுவும் கேட்டும் காதுல கேட்காத மாதிரி போயிருப்பான். சுற்றுச்சூழல்னா என்னன்னு உனக்கு தேவையில்லை, இந்த நாட்டுல எந்த பாதிப்பு நடந்தாலும் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எதை பத்தியும் கவலைப்பட மாட்டேன், ஆயிரம் கூட ரெண்டாயிரம் கூட வாங்கிட்டு ஓட்ட போடுறதுதான் உன் நிலைமை. ஆனால் சுற்றுச்சூழல் குறித்து பேசிவிட்டு வந்திருப்பாரு ஒரு பத்து நிமிஷம். இவங்க போய் பண்ண அளப்புறல, நீ வேணா வச்சு பாடுறா, ஒரு நாளைக்கு அந்த கருணாநிதியுடைய பேனா சிலையை நான் வந்து உடைச்சு எரியல பாடுறான்னாரு. புடிச்சு எரிஞ்சிருச்சு. கத்துறாங்க, கதறாங்க, எப்படா வந்து பேனா சிலையை உடைப்பேன்னு சொல்லலாம், எப்படா பேனா சிலையை உடைப்பான், கருணாநிதி யாருன்னு தெரியுமா, கருணாநிதி யாருன்னு தெரியுமான்னு கூப்பாடு போட்டாங்க. அதுதான் நீ பேச விட்டு தானே பத்து நிமிஷம் யாருக்கும் புரியாம பேசிட்டு போயிருப்பாரு. அவரை போய் நீ தொந்தரவு பண்ணி பேசாத பேசாதன்னு சொன்னோடனே ஒரேடியா உடப்பண்டான்ட்டு போயிட்டேன். அதுக்கு பிறகு அதோட விட்டாங்களா? பேனா சிலை இப்ப வரைக்கும் வைக்கல, வைக்கல, வைக்க மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சி என்கின்ற ஒரு கட்சி இருக்கும் வரை தமிழ்நாட்டில் கருணாநிதியினுடைய பேனா சிலை கடலிலே வைக்கப்படாது. அதற்கு நான் உங்களுக்கு உறுதி கொடுக்கிறேன்.